அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான உறவுல ஒரு பெரிய பரபரப்பு கிளம்பியிருக்கு. முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விடுத்திருக்கிற ஒரு எச்சரிக்கை இப்போ உலக அளவில பெரிய விவாத பொருளா மாறியிருக்கு. அது என்ன எச்சரிக்கை, அதோட பின்னணி என்ன? வாங்க இத பத்தி கொஞ்சம் விரிவா அலசலாம். முதல்ல ட்ரம்ப் சொன்ன இந்த வார்த்தைகளை நல்ல கவனிங்க. இது ஏதோ ஒரு சாதாரண அறிக்கை மாதிரி தெரியல இல்லையா? இது ஈரான் அரசுக்கு நேரடியா விடப்பட்ட ஒரு வார்னிங். அதாவது நீங்க அமைதியா போராடுற மக்கள் மேல வன்முறைய ஏவி விட்டா அமெரிக்கா சும்மா பாத்துட்டு இருக்காதுன்னு சொல்றாரு. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த எச்சரிக்கை இப்போ அதிகாரத்துல இல்லாத ஒரு முன்னாள் அதிபர்கிட்ட இருந்து வந்திருக்கு. ஆனாலும் ட்ரம்போட வார்த்தைகளுக்கு இன்னைக்கும் சர்வதேச அரசியல்ல ஒரு வெயிட் இருக்கு. சோ ஈரான் இந்த எச்சரிக்கையை எப்படி எடுத்துக்க போகுதுங்கிறது தான் இப்போதைய மில்லியன் டாலர் கேள்வி. ட்ரம்போட இந்த வார்னிங்ல பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, ஈரானுக்கு உள்ள நடக்கிற போராட்டங்கள் சம்பந்தப்பட்டது. இன்னொன்னு, உலகத்துக்கே ஒரு பெரிய தலைவலியா இருக்கிற அவங்களோட அணுசக்தி திட்டம். நம்ம முதல்ல போராட்டங்கள் பத்தி பாப்போம். இந்த எச்சரிக்கை பாத்தீங்கன்னா ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அடிக்கிற மாதிரி ஒரு முயற்சி. அதாவது ஈரானோட உள்நாட்டு பிரச்சனைகள்ல தலையிடுற அதே நேரத்துல அவங்களோட சர்வதேச கொள்கைகளையும் கட்டுப்படுத்த அமெரிக்கா நினைக்குதுங்கிறதை இது தெளிவா காட்டுது.
ஓகே, முதல்ல போராட்டங்கள். ஈரான்ல அரசுக்கு எதிரா மக்கள் நடத்துற போராட்டங்களை ரொம்ப வன்முறையா ஒடுக்குறாங்க அப்படின்றது தான் ட்ரம்போட முதல் குற்றச்சாட்டு. இது தொடர்ந்தா கடுமையான விளைவுகள் இருக்கும்னு சொல்றாரு. அது ஒருவேளை பொருளாதார தடையா இருக்கலாம், இல்லனா வேற ஏதாவது அழுத்தமா கூட இருக்கலாம். எப்படி பார்த்தாலும் இது ஈரான் அரசுக்கு விடுக்கப்பட்ட ஒரு நேரடி சவால் தான்.
சரி, போராட்டங்களுங்கிறது ஒரு வகையில ஈரானோட உள்நாட்டு விஷயம். ஆனா ட்ரம்போட எச்சரிக்கையில இருக்கிற அடுத்த பகுதி இருக்க, அதுதான் ஒட்டுமொத்த உலகத்தோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. ஆமாங்க, அது ஈரானோட அணு ஆயுத திட்டம் பத்தினதுதான். இப்போ ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு வருவோம், அணு ஆயுதங்கள். ஒருவேளை ஈரான் கையில அணு ஆயுதம் கிடைச்சிட்டா என்னாகும்னு யோசிச்சு பாருங்க. மத்திய கிழக்கு பகுதியோட மொத்த அதிகார சமநிலையும் தலைகீழா மாறிடும். அதனாலதான் ட்ரம்ப் ரொம்ப உறுதியா அத ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றாரு. இது வெறும் ஒரு நாட்டு பிரச்சனை இல்ல, உலக அமைதிக்கே விடப்பட்டிருக்கிற ஒரு அச்சுறுத்தல். சரி, அப்போ இந்த எச்சரிக்கை அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நடக்கிற ஒரு சண்டையா மட்டும் பார்க்கலாமா? நிச்சயமா இல்ல. இதோட அதிர்வலைகள் இப்போ உலகம் முழுக்க உணரப்படுது. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ட்ரம்போட வார்த்தைகள் எல்லாம் இவ்ளோ கடுமையா, இவ்ளோ தீர்க்கமா இருக்கு. ஆனா இதுக்கு நடுவுல ஒரு விசித்திரமான அமைதி நிலவுது. அந்த அமைதி தான் இந்த முழு சூழ்நிலையையும் கணிக்கவே முடியாத அளவுக்கு மாத்திருக்கு. அதுதாங்க விஷயம். இப்ப வரைக்கும் வெறும் வார்த்தைகள் மட்டும்தான். எந்த ஒரு ராணுவ நடவடிக்கைக்கான அறிகுறியும் தென்படல. ஒரு பக்கம் கடுமையான எச்சரிக்கை, இன்னொரு பக்கம் எந்த ஆக்ஷனும் இல்ல. இந்த முரண்பாடு தான் உலகத் தலைவர்களையே குழப்பத்துல ஆழ்த்திருக்கு. அடுத்து என்னதான் நடக்கப் போகுது? சோ இப்போ உலகத்தோட மனநிலைய சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு பக்கம் பெரிய கவலை இருக்கு. ஆனா அதே சமயம் அடுத்து என்ன நடக்கும் தெரியாத ஒரு நிச்சயமற்ற தன்மையும் இருக்கு.
கணிக்க முடியாத இந்த சூழல் தான் எல்லா நாடுகளையும் ஒரு விதமான டென்ஷன்லயே வச்சிருக்கு. இது ஒருவேளை புயலுக்கு முன்னாடி வர அமைதியா இருக்குமோ? கடைசியா இந்த எல்லா விவாதங்களும் நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கிட்ட கொண்டு வந்து நிறுத்துது. இந்த கேள்விக்கான பதில்ல தான் அமெரிக்கா ஈரான் உறவோட எதிர்காலமே அடங்கியிருக்கு. அப்போ நாம இப்ப எங்க நிக்கிறோம்? ட்ரம்ப் சொன்னது வெறும் வார்த்தை ஜாலமா, இல்ல இது ஒரு பெரிய போருக்கான தொடக்க புள்ளியா? இந்த கேள்விக்கான பதில் காலத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், மத்திய கிழக்கோட அமைதி ஒரு மெல்லிய நூல் மேல தொங்கிட்டு இருக்கு.